நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாத்திரை போனாலும் மிகப்பெரிய ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் அவங்களால வெல்ல முடியும். Edappadi Palanisamy போன நாட்கள்ல இருந்து இன்று வரை பிரச்சாரத்துக்கு போன இடத்துலலாம் நம்ம கூட மிகப்பெரிய கட்சி கூட்டணி வரப்போகுது, பலமான கட்சி வரப்போகுது அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் Vijay அடிச்சாரு, பாஜக கூட கூட்டணி வச்சா உங்க கூட நான் கூட்டணி வரவே முடியாது அப்படின்னு. இப்ப இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் வாண்டடா போய் சப்போர்ட் பண்ணிட்டு Edappadi Palanisamy என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, Vijay எப்படியாவது கூட்டணிக்குள்ள வந்துருவாரு, அவரை சேர்த்தரலாம், தினகரன் வரலனாலும் பரவாயில்ல, ஓபிஎஸ் வரலனாலும் பரவாயில்ல, நமக்கு Vijay வந்துட்டா நம்ம வென்று ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு அவர் நம்புறாரு. ஆனா இவ்வளவு யோசிக்கக்கூடிய Edappadi Palanisamy ஒன்னும் யோசிக்கல. Vijay வந்து பாஜக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய யார் கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. திமுகவை எப்படி விளாசுறாருன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய Vijay வந்து இந்த விஷயத்துக்காக உங்க கூட கூட்டணி வைப்பார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுவே காமிக்குது நீங்க அரசியல்ல எவ்வளவு முதுமைத்தனமா இருக்கீங்க அப்படின்றது. உங்களுக்கு சுத்தமா கரண்ட் அப்டேட்ஸ் எதுவுமே தெரியல. நீங்க என்னதான் உங்க கட்சியில வெளியேறினாலும் ஓபிஎஸ்க்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, டிடிவி தினகரனுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்க எல்லாருமே இரட்டை இலை வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஆனா Vijay வந்து இதுக்கப்புறம் தான் புல் பண்ணணும். இவங்க எல்லாருமே ஆல்ரெடி ப்ரூவன் ஓட்ஸ்.